அம்மா சரஸ்வதி வைத்தியநாதன் அம்மா அவங்க வந்து கொண்டாட்டமேன்னு பேச வந்திருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா இருபது முப்பது வருஷமா அவங்க வந்து அந்த இலக்கியத்துறையில இருக்கிறாங்க. அவங்க வந்து அப்பவே வந்து ஆல் இண்டியா ரேடியோவில் இந்த சொற்பொழிவாற்றிருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு புக்குக்கு மேலே வெளியிட்டிருக்கிறாங்க. மிக ரொம்பவும் வந்து இந்த கலைத்துறையில ஈடுபாடோடு இருப்பாங்க. நாடகத்துல நாடகத்திலையும் அவங்க கலந்துக்குவாங்க. பேச்சரங்கம், அது மாதிரி பட்டிமன்றம், கவியரங்கத்திலையும் கலந்து கொள்ளக்கூடியவங்க. மிகவும் மிகவும் அற்புதமான ஒரு அம்மா. பேசுங்கம்மா.
தாயையும் தாய் தமிழையும் வணங்குகிறேன். அறிவார்ந்த தலைமைக்கு தலைமை வணக்கம். என் அணியினருக்கு தாழ்ந்த வணக்கம். திண்டாட்டமே என்று பேசுகிறார்கள். ம் எவ்வளவு கொண்டாட்டமா வந்து உட்கார்ந்துட்டு மூணு பேரும் திண்டாட்டத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் வணக்கம். புதுச்சேரி விடுதலை நாள் கொண்டாட்டமே நாங்க சொல்றோம். ஏன் நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? எட்டேந்து பாக்குறவங்களுக்கு தான் இது மதுச்சேரி. புதுச்சேரியில வாழ்ந்தவங்க எல்லாருக்கும் இது புதுச்சேரி தான். இது என்னுடைய அன்பு சகோதரர் தண்ணி சாப்பிட மாட்டாரு. எங்க இருக்கிறாரு? புதுச்சேரியில இருக்கிறாரு. ஹம் அதே மாதிரி என் புள்ள வந்திருக்கிறாரு லிங்கேஸ்வரன், தண்ணி சாப்பிட மாட்டாரு. அவரும் புதுச்சேரியில இருக்கிறாரு. வெளியில இருந்து வர்றவங்க தண்ணி சாப்பிட்றாங்க. யாரோ ஒருத்தர் செய்யற தவறை நம்ம பெருசா பேசக்கூடாது. அது வந்து நம்ம எவ்வளவு இது, அது நம்ம இந்த ஊரு இந்த மண்ணுல இருக்கிறோம். இது எப்பேற்பட்ட மண் இது புதுச்சேரி மண். வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அரவிந்தரை அரவணைத்த மண் இது. பா பாரதிக்கு புகலிடம் கொடுத்த மண் இது. பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த மண். நம்ம ஊரை பத்தி நம்மளே தவறா பேசக்கூடாது. நாங்க திண்டாட்டத்துல இருக்கிறோம் திண்டாட்டத்துல இருக்கிறோம் நீங்க சொல்லாதீங்க. நீங்க எவ்வளவு ஃப்ரீயா கிளம்பி எவ்வளவு ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணி நீங்க வந்திருக்கிறீங்க. இந்த எவ்வளவு கொண்டாட்டம் இது. உங்களை யாராவது தடுத்தாங்களா? நீங்க அங்க போவாதீங்க, பேசக்கூடாதுன்னா நம்மளுக்கு எவ்வளவு சுதந்திரம் இருக்குது, எவ்வளவு நம்ம மகிழ்ச்சியா இருக்கிறோம். அந்த காலத்துல ஒரு காலத்துல கஷ்டப்பட்டோம். பிரெஞ்சுக்காரன் ஆண்டப்பெல்லாம் வந்து பிரெஞ்சு மட்டும்தான் படிக்கணும். அவன் விட்டுட்டு போய் நம்மளுக்கு இந்த விடுதலை கிடைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஆங்கிலமும் தமிழையும் எடுத்து படிக்கிறோம். அதுக்கு முன்னாடி வெறும் பிரெஞ்சு தான் படிக்கணும், வேற எதுவும் படிக்க முடியாது. அது படிக்க தெரியலனாலும் பரவாயில்லன்னு. அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் வந்து எல்லா மொழியும் படிக்கிற அளவுக்கு வந்துடுச்சு. ஒரு பொண்ணு Tamilnadu ல பொண்ணு கட்டினா அப்போ பாஸ்போர்ட் தான், ஐயா சொன்ன மாதிரி பாஸ்போர்ட் இருந்தாதான் நம்ம கோட்டைக்குமே போக முடியும், கடலூர் போக முடியும். கடலூர்ல பொண்ணு கட்டிட்டோம்னா நம்ம போக வர கஷ்டமா இருக்குன்னு பொண்ணே கட்ட மாட்டாங்க அந்த காலத்துல. இங்கேயே கட்டிக்கலாம், அது போய் வர்றதுக்கு ஒரு பாஸ்போர்ட் வேணும். அது அப்போ அது ஒரு பெரிய விஷயம், பாஸ்போர்ட் விசாவும். அதனால அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க, அங்க போய் கட்ட வேணாம் இங்கேயே கட்டிக்கலான்னு தான் அப்படி இருந்தது. இதெல்லாம் நம்மளுக்கு விடுதலை கிடைச்ச உடனே நம்ம எங்க ஒன்னாலும் போய் கட்டலாம். அந்நிய மாநிலத்துக்கு கூட போய் பொண்ணு கட்டுறோம், எவ்வளவு ஃப்ரீயா இருக்கிறோம். கல்வி எங்கேயோ போயிடுச்சு. இன்னைக்கு புதுச்சேரியில முதல் இடத்துல இருக்கிறது கல்வி தான். நிறைய பிள்ளைங்க படிக்கிறாங்க, ஆண்களோட பெண்கள் அதிகம் படிக்கிறாங்க. பெண்கள் வந்து பாஸ் பண்றது கூட பாருங்க, ஆண்களோட பெண்கள் அதிகமா.
எங்க எந்த கணக்கு எடுத்தாலும் பெண்கள் தான் முன்னாடி, எந்த துறை எடுத்தாலும் பெண்கள் அதிகமா இருக்கிறாங்க. ஏன்னா கல்வி முதலிடம், வேலைக்கு முதலிடம் கொடுக்குறாங்க. என்ன இங்க குறைவா இருக்குது? இந்த மண்ணு முப்பத்தெட்டு சித்தர்கள் வாழ்ந்த மண் இது. ஒவ்வொரு இந்த ம சித்தர்களுக்கு ஒரு கோயில்ல இது சிலையே வடிச்சு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா மறந்துடுவோம். இதை பார்க்கறதுக்கு பல பேர் வராங்க. இங்க பாரதிதாசன் வீட்டை பார்க்கணும், பாரதி பாரதி வீட்டை பார்க்கணும்னு வராங்க. பாரதி அப்பயே எழுதி வச்சாரு, ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று. எங்க சுதந்திரம் வாங்கறதுக்கு முன்னாடி எழுதினாரு. சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் எங்களுக்கு கொண்டாட்டம் இல்லையா? நாங்க கொண்டாட மாட்டோமா? இதை வருஷத்துக்கு ஒரு ஈடு கொண்டாடுறதே பெருசா தெரியுது. இப்ப நம்ம எவ்வளவு ஒரு எந்த நேரம் வேணாலும் போகலாம். இந்த இந்தியாக்குள்ள எந்த நாட்டுக்கு வேணாலும் நம்ம எப்போ வேணாலும் போகலாம். காலையில கிளம்புனா டக்குன்னு டெல்லிக்கு போகலாம், பம்பாய் போகலாம், கல்கத்தா போகலாம், எங்க வேணாலும் நம்ம போகலாம். ஆனா இங்க வந்து வெளிநாட்டுக்கு போறதுக்கு தான் நம்ம விசாலா தேவைப்படுது. இப்ப எவ்வளவு நம்ம சுதந்திரமா இருக்கிறோம். அதே பிரெஞ்சுக்காரன் ஆளும்போது முடியுமா? அவன் எதிர நம்ம நிக்கவே முடியாது. நம்மளுக்கு இது போட்டுருவான். அதான் வெள்ளை என்ன கருப்பு என்னன்னு ஒரு ப பாகுபாடை விரிச்சு வச்சிருந்தான். நம்மளை ரொம்ப மட்டம் தட்டி தனியா தான் நம்மளை பார்த்துட்டு இருந்தான். நம்ம அப்படி இல்லையே, இப்ப எவ்வளவு சுதந்திரமா இருக்கிறோம். எப்போ வேணாலும் நம்ம போய் எம்எல்ஏ பார்க்கலாம், மினிஸ்டரை பார்க்கலாம், பீச்சுக்கு போகலாம். எவ்வளவு இது இதெல்லாம் ஒரு கொண்டாட்டம் இல்லையா நம்மளுக்கு? கொண்டாட்டம் இல்லாதையா இருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம ஒரு காலத்துல வந்து இதை தான் சாப்பிடணும், இதை தான் உடுத்தணும், எங்க எதிர நீங்க நடக்கக்கூடாது, செருப்பு போட்டுன்னு வரக்கூடாதுன்னு சில பேர். செருப்பு இல்லாதே தான் நடந்து போகணும். அவங்கள பார்த்தா அவங்க போற மட்டும் நம்ம ரோட்ல ஓரமா கை கட்டி நிக்கணும். அவங்க போனதுக்கு அப்புறம் போகணும். ஆனா இப்ப அப்படி கிடையாது. ராஜ நட நடக்கிறோம், வண்டியில பறக்கிறோம், ஆஹ் கார் ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம எவ்வளவு சுதந்திரமா இருக்கிறோம். இதுல கொண்டாட்டம் இல்லை கொண்டாட்டம் இல்லைன்னு இவங்க குறை சொல்லிட்டே இருக்கிறாங்க. இப்ப ஒரு சிலதை நீங்க பார்க்க கூடாதுங்க, ஒரு சிலதை மேல நோக்கி பாருங்க. இப்ப வந்து சகோதரர்லாம் தண்ணி சாப்பிட மாட்டாங்க. தண்ணி சாப்பிட்றவங்க வெளியில இருந்து வந்து இங்க சாப்பிட்றாங்க. அதை நம்ம என்ன செய்ய முடியும்? அரசுக்கு ஒரு வருமானமாகவும் இருக்குது அது. அதனால ஒன்றும் செய்யவும் முடியல நம்மளால. அதை நம்ம வந்து குறை சொல்லவும் முடியாது. நீங்க நல்லா நம்ம தான் நம்மளுடைய வாழ்க்கையை சித்தரிச்சுக்கணும். நம்ம ஏன் கீழே போகணும்? நம்ம இந்த ஊர்ல இருக்கிறோம், இந்த ஊர் மண்ணு நம்ம மண்ணு நம்ம நினைக்கணும். நம்ம இது எவ்வளவு பிரசித்தி பெற்ற மண்ணு தெரியுங்களா? இன்னமும் பாருங்க, அரிக்கன்மேடு, ஆஹ் குயில் தோப்பு, இதெல்லாம் எவ்வளவு இருக்குது. பாரதிதாசன் வீட்டுல போய் பாருங்க, அவர் எழுதின அத்தனை கவிதைகளையும் அங்க நூலகம் வச்சிருக்கிறாங்க. எவ்வளவு பெரு இது இருக்குது. இதுக்கு ஒரு கல் கலை பண்பாடுத்துறைன்னு ஒரு துறையே வச்சு அதுக்கு வருஷாந்திரம் ஆஹ் நிறைய பேர் நாடக கலைஞர்கள், கவிஞர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு விருது கொடுத்து அதுக்கு ஒரு துறையை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த காலத்துல கிடையாது. தெருக்கூத்து கூட ஆட விட மாட்டாருங்க. அப்ப கிடையாது. பிரெஞ்சுக்காரன் ஆளும்போது அதெல்லாம் கிடையாது. அவங்க தான் இருப்பாங்க, அவங்க தான் நடப்பாங்க. அவங்களுக்கு கீழே அவங்க குதிரையில போவாங்க. அந்த குதிரையை கழுவுறதுக்கு தான் நம்மளை வச்சிருந்தானுங்க. அப்ப கூட உள்ள வரக்கூடாது, வெளியில நின்று அந்த குதிரையை கழுவிட்டு நம்ம அப்படியே போயிடணும். இன்னைக்கு அப்படியா? விடுதலை படைஞ்சதுல இருந்து நம்ம எப்படி இருக்கிறோம்? எவ்வளவு முன்னேற்றத்துல இருக்கிறோம். நம்ம நினைக்கிறத சாப்பிடுறோம், நினைச்ச இடத்துக்கு போறோம், நினைச்ச துணியை வாங்கி நல்லா கட்டிக்கிறோம். நம்ம சுதந்திரம்னு ஒண்ணும் பெருசா நம்ம அதை பாடுபடுத்தல. நினைச்ச படிப்பை நம்ம படிக்கிறோம். இன்னைக்கு மருத்துவம்னா மருத்துவம் தான், இன்ஜினியர்னா இன்ஜினியர் தான், அப்படி படிக்கிறாங்க பிள்ளைங்க. நான் அதுக்கு ஒரு கட்டுப்பாடு கிடையாது நம்மளுக்கு. எவ்வளவு சுதந்திரமா நம்ம இருக்கிறோம். எந்த நேரத்துல வேணாலும் நிறைய ஹோட்டல், எதை நினைச்சாலும் ஆர்டர் பண்ணி வீட்டுல சாப்பிட்றாங்க. வாங்கி கூட வந்து போய் கூட சாப்பிடறதில்ல. வீட்டுல இருந்தே ஒரு போன் அடிச்சா போதும் வீட்டுக்கு வருது. அதுல எவ்வளவு கொண்டாட்டம், எவ்வளவு மகிழ்ச்சி இருக்குது. இதுல மகிழ்ச்சியே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே, என்ன இல்லை இங்க சொல்லுங்க. இந்த புதுச்சேரியில நம்மளுக்கு என்ன கிடைக்காது இருக்குது. எங்க இருக்கிறவங்க வந்து பாக்குறாங்க. இங்க டூரிஸ்ட் நிறைய பேர் வராங்கன்னா அதுக்கு அரசுக்கு ஒரு வருமானம் தான் அது. அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நிறைய பேர் வெள்ளி சனி ஞாயிறு கூட்டமா தான் இருக்குது. இருந்தாலும் அதை தவிர்க்க முடியல. அரசு அதை பா நடத்திட்டு தான் இருக்குது. எல்லாரும் வரட்டும், வந்து பார்க்கட்டும். ஊரை சுத்தி பாக்குறவங்களோ அவங்க வந்துதான் கொஞ்சம் இது பண்றதுல எல்லாருக்கும் வந்து அது மதுச்சேரியா தெரியுது. இது இது புதுச்சேரி தான். புதுச்சேரி மக்களுக்கு எப்பவுமே சிறப்பானவங்க தான் இருக்கிறவங்க தான். இங்க பாருங்க, கல்வி Tamil வளர்ச்சித்துறை இங்க கொஞ்சம் நல்லாவே இருக்குது. கவிஞர்கள் நூறு பெண் கவிஞர்கள் இருக்கிறாங்க. ஆண்களை விட பெண்கள் அதிகமா இருக்கிறாங்க. இலக்கிய உலகத்துக்கு அதிகம் வர்றது பெண்கள் அதிகம். அப்படிப்பட்ட ஒரு தமிழ்துறை இருக்குது இங்க. நல்ல அதை எடுத்து நடத்துறதுக்கும் நிறைய அஹ் பேராசிரியர்லாம் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வளமையான ஒரு புதுச்சேரியில கொண்டாட்டம் இல்லை, கொண்டாட்டம் தான் நாங்க சொல்லிட்டு இருந்தா இவங்க திண்டாட்டமா இருக்குது திண்டாட்டமா இருக்குதுன்னு சொல்றாங்க. என்ன உங்களுக்கு அந்த அளவுக்கு திண்டாட்டம் இருக்குது? நல்லா போறீங்க, நல்லா சாப்பிடுறீங்க, நல்லா அலுவலகத்துக்கு போறீங்க, உங்க பணியை செய்யறீங்க, உங்க பிள்ளைங்க எல்லாம் நல்லா படிக்குது. இதுக்கு மேல நம்மளுக்கு என்ன வேணும்? ஒரு காலத்துல அடிமைப்பட்டு இருந்தோம், இப்ப அடிமை இல்லையே நம்ம யாருக்கும். கணவனுக்கே மனைவி அடிமை இல்லை, ம மனைவி சுதந்திரமா இருக்கிறாங்க, பெண்களுக்கு அடிமை கிடையாது. அப்படிப்பட்ட புதுச்சேரியில நம்ம கொண்டாட்டமா இருந்துட்டு இருக்கும்போது நீங்க நாங்க திண்டாட்டத்துல இருக்கிறோம் திண்டாட்டத்துல இருக்கிறோம் ஏன் சொல்லிட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு இல்ல, எப்படி எடுத்தாலும் புதுச்சேரி வாழும் மக்கள் சீரும் சிறப்புமாக சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் கொண்டாட்டமே என்று தீர்ப்பு வழங்கும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அம்மா சொல்றது எல்லாமே உண்மையிலே உண்மைதான். அவங்க சொல்றாங்க, பாண்டிச்சேரி புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் மிக ஒரு கொண்டாட்டமான விஷயத்துலதான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு ரொம்ப அறிஞ்சு சொல்றாங்க. ஆஹ் எல்லாருமே ஆஹ் சந்தோஷப்படக்கூடிய ஒரு செய்தி தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த தமிழை வளர்க்க இந்த புதுச்சேரியில இருக்கிற மக்கள் வந்து அதிகமா வந்து தன்னோட தன்னை அர்ப்பணிச்சுக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். எத்தனை இலக்கியங்க, எத்தனை இலக்கிய துறைகள், எத்தனை ஆஹ் கவிஞர்கள், ஆஹ் புதுச்சேரி முழுவதும் பாத்தீங்கன்னாக்கா க கவிஞர்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியில தான் இருக்கு. அவங்க சொல்றது உண்மைதான். ஆனா அம்மா சொல்றாங்க, அந்த ஆன்லைன்ல பதியறது, ஆஹ் உணவு சாப்பாடு எடுத்துட்டு வர்றது எல்லாமே வந்து சொல்றாங்க. எங்க சமைக்கிறாங்க? எங்க எல்லாருமே வந்து ஹோட்டல்ல தான் போறாங்க, ஆன்லைன்ல தான் போறாங்க. ஹோட்டல்ல போறவரே கூட ஒருத்தர் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அப்ப சாப் இன்னொருத்தர் வந்து சாப்பாடு கட்டி எடுத்துட்டு போறாரு. ஏன் இங்கேயே உட்காந்து சாப்பிட்டு போலாமேன்னு. எங்க வீட்டுல எங்க ஒய்ஃப் சொல்லியிருக்கிறாங்க, ஹோட்டல்ல போய் சாப்பிட்டா உடம்பு கெட்டுடும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி இருக்குது பாருங்க நிலவரம். ஆனா உண்மை புதுச்சேரி கொஞ்சம் கொண்டாட்டமாவும் தான் இருக்கு. ரா விஜயா இவங்க திண்டாட்டமேன்னு பேச வந்திருக்கிறாங்க. இவங்க வாகைன்னு சொல்லி புனைப்பெயரை அவங்களுக்கு வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த புனைப்பெயர்ல தான் கவிதையெல்லாம் எழுதுறாங்க. இவங்க வந்து யோகா பயிற்சியாளராக இருக்கிறாங்க. யோகா பயிற்சி எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. மிக அற்புதமான மான ஒரு பெண்மணி, அருமையா பேசக்கூடியவங்க. வாங்க விஜயம்மா பேசுங்க.
அனைத்திற்கும் முதலாம் இயற்கையையும் என் தாய் Tamil அன்னையையும் வணங்கி இந்த பட்டிமன்றத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் சண்முகா வேலா அறக்கட்டளைக்கும் இந்த பட்டிமன்றத்தை ஒளிபரப்பும் மூன் மீடியா தொலைக்காட்சிக்கும் நேயர்களுக்கும் எனது வணக்கங்களை கூறி தலைப்பிற்குள் செல்கிறேன். விடுதலைக்கு பின் புதுச்சேரி திண்டாட்டமா கொண்டாட்டமா அப்படின்னா, உம் விடுதலைனாவே கொண்டாட்டம் தான் ஐயா சொல்லிட்டாரு. ஆனா அது புதுச்சேரியை பொறுத்தவரையிலும் விதிவிலக்காதான் இருக்கு. ஒரு நாட்டுல வந்து மக்கள் சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னா அந்த மக்களுக்கு அந்த நாட்டுல வந்து பொருளாதாரம், சுதந்திரம், சமூக சூழல், அடிப்படை வசதி, கல்வி, அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பாதுகாப்பு, இதெல்லாம் தான் அதை தீர்மானிக்குது. அப்படி பார்த்தா அடிப்படை கட்டமைப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா பிரெஞ்சு அந்த ஆட்சியில பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அவங்களோட சாலை மற்றும் கட்டிட அமைப்பு பாத்தீங்கன்னா ஒரு நேர்த்தியான முறையில ஆஹ் அதே மாதிரி பொறுப்புணர்வோட கட்டப்பட்டிருந்தது. இன்னைக்கு கழிவு நீர் போகக்கூடிய கால்வாய்களாக இருக்கட்டும், அல்லது நீர்நிலைகள் போகின்ற வாய்க்கால்களாக இருக்கட்டும், ஆனா அதுல பாத்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்துல அது அது இருக்கக்கூடிய இடத்துல வேற கட்டிடங்களோ குடியிருப்புகளோ வருவதற்கு வாய்ப்பே இல்லாத சட்டத்திட்டங்கள் இருந்தது. ஆனா இன்னைக்கு ஆஹ் பல ஏரிகள் வந்து மருத்துவமனைகளாகவும் ஆஹ் கல்லூரிகளாகவும் இருக்கிறத பாக்குறோமே. அன்று குளங்களும் ஏரிகளும் தூர்வாரப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்தன. இன்றைய நிலை என்ன நம்ம எல்லாருக்குமே தெரியுது. அப்போ பெரிய மழைக்காலம் அப்படின்னு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா வீட்டுக்குள்ள தண்ணி, சாலையில வெள்ளம். இப்ப மக்கள் என்ன செய்வாங்க, கொண்டாடுவாங்களா?
இத வந்து அப்புறம் அஹ் சாந்திகோல் அக்ரிகோல்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அதாவது அந்த ஆட்சி முறையில என்ன பண்ணாங்க அப்படின்னா, விவசாயிகளே தங்களது நீர் வளங்களையும் அஹ் கா வாய்க்கால்களையும் தூர்வாரக்கூடிய ஒரு முறை. அது வந்து இன்னைக்கு எங்க போச்சு? எத்தனை பேர்த்துக்கு அது தெரியும்? பிறகு வந்தவர்கள் அந்த மாதிரி முறைகளை ஏன் பா வழி நடத்தி அதை ஏற்பாடு பண்ணி நடத்தல அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அஹ் நம்மளோட பொருளாதாரம் அஹ் சராசரியா அஹ் வாழ்வு, அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்களோட சராசரி அன்று இருந்ததை விட இன்று அதிகரிச்சிருக்கா அப்படின்னா இல்லை. அன்னைக்குதான் வந்து வறுமை கோட்டில இருந்த மக்களோட சராசரி விகிதம் வந்து குறைவாக தான் இருந்தது, இன்னைக்கு அதிகமாக காணப்படுது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா உம் பொருளாதாரம், ஏஎஃப்டி போன்ற பெரிய மில் தொழிலகங்கள், அதாவது உலக அளவுல உலக அளவுல பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல நமக்கு பாண்டிச்சேரிக்கு கொடுத்ததாகட்டும், உலக அளவுல முதன்மையா இருந்த பல முன்னணி நிறுவனங்கள் வந்து இன்னைக்கு மூடப்பட்டு சரியான பராமரிப்பு இல்லாம இருக்கு. இது இல்ல, அது போல பெரிய நிறுவனங்கள் வந்து எத்தனை இன்னைக்கு தொ தொடங்கப்பட்டிருக்கு மர மக்களோட பொருளாதாரத்தை வளர்க்கிற வகையில அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் கேள்விக்குறியாதான் இருக்கு. அப்புறம் அஹ் சட்டம் சட்டம் வந்து அன்னைக்கு இருந்த ஒரு கடுமையான சட்டங்கள் இல்லாததுனால இன்னைக்கு குழந்தைகளாகட்டும் பெண்களாகட்டும் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகிற ஒரு சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கு. வேலை வாய்ப்பு இல்லாம அரசு ஊழியர்கள் வந்து திண்டாடு நிலுவை ஊதியத்தை பெறுறதும், அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அஹ் வருமானம் இல்லாம அவங்க வந்து அஹ் தற்கொலைக்கு முயற்சி செய்யறதும்லாம் இங்க நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இது எப்படி நாம கொண்டாட்டமா எடுத்துக்க முடியும்னு தெரியல. இப்படி பல வகையில இன்னல்கள்ல இருக்கும்போது நமது புதுச்சேரி கொண்டாட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்றது, அம்மா சொல்றது பார்த்தா வேடிக்கையா தான் இருக்கு. அன்னைக்கு பாரதியார் அப்புறம் வந்து நம்மளுடைய நம்ம புதுச்சேரி வந்து பாதுகாப்பா இருந்த இடம் வந்து இன்னைக்கு வந்து இருக்கிற மக்களுக்கே ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் நிலவிக்கிட்டு இருக்கு. ஆகையினால புதுச்சேரியில வந்து நாம கொண்டாட்டம்ங்கிறது வெளியில பார்க்கக்கூடிய இந்த பகட்டான விஷயம் மட்டும் இல்ல, நாம அனுபவிக்கக்கூடிய துயரங்களும் இருக்கிறது அன்று இருந்த சூழ்நிலைக்கும் இன்று இருந்த சூழ்நிலைக்கும் சூழ்நிலைக்கும் அப்படின்னு கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
அஹ் vijay அம்மா சொன்ன மாதிரி உண்மைதான். நிறைய வந்து அக்காலத்துல பிரெஞ்சுக்காரர்கள் வந்து கட்டமைப்புலாம் மிக அழகா நேர்த்தியா, ஆஹ் இந்த புதுச்சேரி அமைப்பே பாத்தீங்கன்னாக்கா மிக அழகான ஒரு அமைப்பா இருக்கும். நேர் நேரா ரோடு, நேரா எந்த பக்கத்துல போனாலும் கரெக்டா நேரா போய் பீச்சில் போய் நம்ம வந்து கடற்கரையோரம் போயிடுற மாதிரி ஒரு அமைப்பு அழகா அமைச்சு வச்சிருக்கிறாங்க தான். புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் இந்த கடற்கரையில வந்து மிகவும் ஆஹ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வெளியூர்ல இருந்து வர்ற மக்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்காக நாங்க வந்து இப்ப மனு கொடுத்துருக்குறோம். இந்திய மக்கள் உரிமை நீதி பொதுநலச் சங்கத்தின் மூலியமா நாங்க வந்து இப்ப அரசாங்கத்துக்கு எல்லாத்துக்கும் இந்த கழிவறை திட்டத்துக்காக நாங்க வந்து மனு கொடுத்தோம். அப்ப அதற்கான வேலை நடந்துகிட்டு இருக்குதுப்பா. கூடிய சீக்கிரமே அந்த கழிவறை வசதிகள்லாம் வந்துடும்னு சொல்லிட்டு அரசாங்கம் சொல்லியிருக்குது. ஆஹ் அதெல்லாம் கொஞ்சம் நமக்கு மகிழ்ச்சி தான். ஆனாலும் வந்து vijay அம்மா சொல்ற மாதிரி இந்த நிறைய பிரச்சனைகள் vijay அம்மா சொன்னாங்க, உண்மை, அந்த உண்மை இருக்கு. அதை எதிர்த்து திவ்யா அம்மா எப்படி பேச வராங்கன்னு தெரியல. ரா திவ்யா அவங்க வந்து கொண்டாட்டமேன்னு அவங்களும் பேச வராங்க. மிக ஒரு அழகான அம்மா. ஆஹ் அவங்கள பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்துலயும் ஈடுபாடா இருப்பாங்க, ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. அவங்க வந்து க பேராசிரியரா இருக்கிறாங்க. கலைத்துறையில ரொம்ப ஈடுபாடா இருக்கிறாங்க. ஆஹ் நாடகத்துல எல்லாத்துலயுமே அவங்களும் கலந்துப்பாங்க. ஆஹ் பேரிடர் சம்பந்தப்பட்ட அந்த அதாவது சமூக சேவையில ஈடுபட்டு செயல்பட்டுக்கிட்டு வராங்க. வாங்கம்மா, வந்து பேசுங்க.